செல்லக்குட்டீஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான குட் ஈவினிங்ப்பா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. இருக்கிறதுலையே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டஃப்பாக வந்து 11th ஸ்டாண்டர்டுக்கு தான்ப்பா வந்து கேட்டாங்க. அது எல்லாருக்குமே வந்து தெரியும், ஓகேங்களா? இருக்கிறதுலையே ரொம்ப ரொம்ப கடினமான வினாத்தாள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் வந்து இருந்துச்சு. இந்த ஒரு சூழ்நிலையிலே மதிப்பெண்களை வாரி வழங்கப்பட்டு இருப்பதா தகவல்கள் என்பது வெளியாகியிருக்கு. இது ஜஸ்ட் ஒரு வேர்டுக்காக சொல்லலை, நீங்கள் நாளைக்கு பார்ப்பீங்க. நிறைய மாணவர்கள் நிறைய விதமான எப்படி சொல்கிறது, பேப்பர் டிக் பண்ணும்போது மிஸ்டேக்ஸாக இருந்தாலும் கூட ஓரளவு வினாத்தாள்கள் கேட்கப்பட்ட வினாத்தாள்களில் விடைத்தாள்களில் 1-2 வரிகள் வந்து முழுமையாக இருந்துச்சு அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் மார்க் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க சொல்லி இருக்கிறாங்களா, ஓகேங்களா? இதை விட வேற என்ன வேணும்? உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா 11th டஃப்பாக வந்து வேற கேட்டாங்க. அதுதான் இங்கே இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஹைலைட்டடான விஷயமா வந்து பார்க்கப்படுது. இருக்கிறதுலையே வந்து நம்முடைய 11th ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப டஃப்பாக கேட்டாங்கப்பா. இது அனைவரும் ஊர் அறிந்த விஷயம், ஓகேங்களா? ஸோ இதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்ஸை ரொம்ப சீக்கிரமாக அழகாக வந்து பார்த்தீங்கன்னா டிக் பண்ணியிருப்பதா தகவல்கள் வெளியாகியிருக்கு. ஸோ பேப்பர் கரெக்ஷனும் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்கிறாங்களாம். நாளைக்கு ரிசல்ட்ஸை கொஞ்சம் வாய்ப்புகள் இருந்தால் நம்முடைய 12th and 10த்துக்கான ரிசல்ட்டையே வந்து பார்த்திங்கன்னா முந்தி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரிசல்ட் டைம் எப்போ அப்படின்றது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கரெக்டாக நாளைக்கு மார்னிங் வந்து 6:30க்கு, சாரி 9:30க்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் அப்படின்றது கிடையாது. 11ஆம் வகுப்பு மாணவர்கள் அனைவரும் தயார் நிலையில் இருங்க. நாளைக்கு வந்து ரிசல்ட்ஸை லைவாக எப்படி பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதில் A to Z வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல போகிறோம், ஓகேங்களா? ஸோ ரிசல்ட்ஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் வந்து கேட்க போகிறாங்க. நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் அப்படின்றது வந்து கிடையாது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ நாளைக்கு வந்து வெளியாக போகிற ரிசல்ட்டு உங்களுடைய லைஃப்பை தீர்மானிக்க போகிறது கிடையாது. நான் மறுபடியும் வந்து சொல்லிக்கிறேன், ஒரு சிங்கிள் ஷீட்டு, உங்களுடைய ஒரு சிங்கிள் சப்ஜெக்ட்டு, ஒரு எக்ஸாமு உங்களை வந்து உங்களுடைய லைஃப் வந்து டெசிஷன் பண்ண போகிறது கிடையாது. சொல்கிறவங்க 1000 சொல்லட்டும், அதெல்லாம் வந்து பெருசாக வந்து கண்டுக்காமல் நீங்கள் கரெக்டாக உங்களுடைய வேலையை மட்டும் பாருங்கள், ஓகேங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? ப்ரோ எக்ஸாம்ஸில் ஃபெயில் ஆகிடும் ப்ரோ, வேஸ்ட்டு ப்ரோ, என்ன ப்ரோ பண்ணுறதுன்னு இப்போவே புலம்புறீங்க. ஸோ அதெல்லாம் தேவையில்லை. அப்போ பெரிய ஆப்புன்னு சொல்லிட்டு போட்டிருக்கீங்களே ப்ரோ, அது என்னென்னா 11த்துக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்ன தெரியுமா? ரொம்ப ரொம்ப டிஸ்அட்வான்டேஜ் எதுனா, உங்களுக்கு வந்து எக்ஸாம்க்கான அந்த ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகிட்டு உங்களுக்கு அந்த அட்டம்ப்ட்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அது ஜூலையில் நடைபெற போகுது. ஜூலையில் அதையும் நீங்கள் பார்க்கணும். அது முடிச்சிட்டிங்கன்னா ஆகஸ்ட் முடிஞ்சு செப்டம்பரில் நீங்கள் 12த்துக்கான உங்களுக்கு இந்த எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். 12th ஸ்டாண்டர்டுக்கான குவார்டர்லி எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிடும். இருக்கிறதுலையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டஃபஸ்ட்டு விஷயமா இதுதான் இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு, எனக்கு தெரிஞ்சு. சரி, ஓகே, எது எப்படியோ பார்த்துக்கலாம். எது எப்படியா இருந்தாலும் நம்ம ஏற்றுக்கணும் அப்படின்னே வந்து சொல்லலாம் சில குட்டீஸ். ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவங்களும் வந்து எல்லா விதமான இன்ஃபர்மேஷன்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ இந்த வீடியோவை எல்லாருக்குமே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க.